அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to GK natural studios. இன்றைக்கு ஒரு கதை கேட்கலாமா? ஒரு பணக்கார தொழிலதிபரின் மகன் அதிக தீய பழக்கங்கள் கொண்டவனாக விளங்கினான். அவனை திருத்த எவ்வளவோ முயன்றும் அந்த தொழிலதிபரால் வெற்றி பெற முடியவில்லை. ஆகையால் அவர் ஒரு வயது முதிர்ந்த ஞானியிடம் தனது பையனை திருத்த உதவி கேட்டார். அந்த ஞானியும் ஒப்பிக்கொண்டு அத்தொழிலதிபரின் பையனை சந்தித்து நடைப்பயணம் மேற்கொள்ள அழைத்துச் சென்றார். அச்சமயம் அவர்கள் இருவரும் வனப்பகுதியில் நடைப்பயணம் மேற்கொண்டிருக்கையில் அந்த வயதான ஞானி சிறுவனிடம் ஒரு சிறு செடியை காட்டி, அதை உன்னால் பிடுங்க இயலுமா என்று கேட்டார். சிறுவனும் உடனே அதை பிடுங்கி காட்டினான். பின்னர் ஞானி சற்று பெரிய தாவரத்தை காட்டி, இதை பிடுங்க இயலுமா என வினவினார். சிறுவனும் எளிதாக பிடுங்கி காட்டினான். சற்று தூரம் சென்ற பின் ஒரு முட்புதரை காட்டி, இதனை பிடுங்க முடியுமா என்று கேட்க சிறுவனும் தனது சக்தியை பயன்படுத்தி அதை பிடுங்கி காட்டினான். பின்னர் ஞானி ஒரு சிறிய மரத்தை காட்ட பெரும் முயற்சி மேற்கொண்டு சிறுவன் அதை சாய்த்து காட்டினான். இப்பொழுது ஞானி வயது முதிர்ந்த ஒரு பெரிய மரத்தை காட்டி பிடுங்குமாறு சிறுவனிடம் கூற, சிறுவன் என்னால் முடியாது என்று நின்றான். அப்பொழுது ஞானி சிறுவனிடம், பழக்கங்களும் இதே போன்றதே. தீய பழக்கத்தை முளையில் கிள்ளி எறிந்து விடலாம். ஆனால் அது வளர்ந்து விட்டால் அதிலிருந்து விடுபட்டு நற்பழக்கங்களை மேற்கொள்வது கடினம் என்று கூறினார். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கணும் தெரியுமா? தீய பழக்கங்கள் நமது வழக்கமாகிவிட்டால் அவற்றிலிருந்து மீள்வது கடினம். ஆகையால் அவற்றை ஆரம்ப காலகட்டத்திலேயே கிள்ளி எறிந்துவிட வேண்டும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.